ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவுக்கு கண்டிப்பாக வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே பதில் சொல்லுங்கள். எதனாலனா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு திடீர்னு வந்து ஃபோன் வந்துச்சு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியாது. எங்கள் அம்மா அப்பா வந்து என்கிட்ட பேச மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எதனாலனா நான் எங்கள் அக்கா வீட்டுக்காரர் வந்து கல்யாணம் பண்ணிக்கினேன், அதனால் ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன், சரிங்களா? இப்போ அம்மா அப்பா கால் பண்ண உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி தனியாக நம்ம இருக்கிறோம், அதனால தான் வந்து சரி நம்மளை வந்து திரும்ப ஏற்றுக்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க போல். சரி பொண்ணு பண்ண தப்பெல்லாம் உணர்ந்து இன்றைக்கி குழந்தைங்கள வந்து கஷ்டப்பட்டு வளர்க்குதே, நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா நான் வீடியோவிலையும் நிறையா சொல்லியிருந்தேன், அப்பா அம்மா ஏற்றுக்கவே மாட்றாங்க, அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா நான் அவங்க கூட போய் இருந்துருவேன், எனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும், பசங்களை வளர்க்குறதுக்கும் எனக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு வேளை எங்கள் அம்மா அப்பா என்னை ஏற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் எங்கள் அம்மா அப்பா வீட்டிலே ஒரு ஆள் போட்டு என் குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு நான் வேலைக்கு போயிட்டு உண்மையாக நிறையா சம்பாரிச்சிட்டு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கூட வந்துடுவேன். ஆனால் சப்போர்ட் கொடுக்கல. அவங்க ஃபோன் பண்ணது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதுக்கு என்ன ரொம்ப அசிங்க அசிங்க அசிங்கமாக திட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் மனசு வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. இனிமேல் நமக்கு அம்மா அப்பாவே இல்லை. ஏன்னா இது வந்து எங்கள் அம்மா அப்பா மேலே தப்பு சொல்ல மாட்டேன், என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு மூலையாக போயிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் அவருக்குன்னு ஒரு லைஃப் வந்து தனியாக தேடின்னு போனதாக சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டு. I think வந்து அவர் ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்கிறாரு, அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொண்ணை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஒரு வேளை எங்களெல்லாம் வந்து வெளியே வர வைக்கணுன்றதுக்காக சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதோட உண்மை இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியல அந்த மூணாவது திருமணத்தை பற்றி. ஆனால் ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்கிறது உண்மை. அது வந்து அங்கே இருக்கும்போதே பல பிரச்சனைலாம் நடந்திருக்கு, சரிங்களா? அது ஒரு பக்கம். எங்கள் அக்கா வந்து அவங்க லைஃப்பை தானே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க முடியும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஆல்ரெடி நான் கல்யாணம் பண்ணி வந்து அவங்க பல பிரச்சனை பல சிக்கல்ல இருந்து கஷ்டத்துலேருந்து வெளியே வந்தவங்க. அவங்க அவங்க குழந்தைங்கள தான் வளர்க்க முடியும். அதனால அவங்க இப்படியாப்பட்ட லைஃப் வேணாம், நான் வந்துருவே தான் எல்லாரும் ஆளாளுக்கு போனாங்க. முத முதல்ல நான் வந்து வீட்டிலேருந்து வெளியே வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா போயிட்டுருக்காங்க, அப்புறம் அவரு பொண்டாட்டிங்க போயிட்டாங்க, நம்ம எங்கன்னா போயிடணும்னு போயிருக்காங்க. தவிர அங்கே இருக்க கடன் பிரச்சனைக்காக யாரும் ஆளாளுக்கு வரல. ஏன்னா அவ்வளோ பெரிய வீடு கடை எல்லாமே வண்டியிலேருந்து கார்லேருந்து எல்லாமே அங்கே இருக்குது. டாடா ஏசி ரெண்டு இருக்குது, கார் இருக்குது. அப்புறம் கடை உள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடையில் அஞ்சு லட்ச ரூபாய் சாமான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிசிடிவி கேமராவே அவ்வளோ பெருசு, சரிங்களா? எல்லாமே பயங்கர ஒர்த்தான பொருள். இன்வெர்டர் கூட போட்டிருப்பேன், அது சோலார் இன்வெர்டர். இந்த மாதிரி பெரிய ஃப்ரிட்ஜுங்க, ரெண்டு ஃப்ரிட்ஜு, ஐஸ் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் பால் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு. ரொம்ப பெரிய பெரிய ஃப்ரிட்ஜுங்க, சாமானுங்க அவ்வளோ தூரம், டேபிள் அது இதுன்னு இருந்துச்சு. இத்தனை பொருட்களும் இருக்குது. அது எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, எந்த கடன்காரங்க யார் எதுன்னு எங்கள் அம்மா அப்பா சொல்லலை. இப்போ என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இதெல்லாம் நான் கால் பண்ணி கேட்டேன். கடையெல்லாம் உடச்சி கடைக்குள்ளே வர சாமான்லாம் கடன்காரங்க அவங்களே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆல்ரெடி இப்போ வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வரும்போது மூணு பேரும் கண்டிப்பாக அந்த சொல்யூஷன் போய் இருந்து தான் ஆகணும். இப்படியே ஓரமாக இருக்க முடியாது, சரிங்களா? இப்போ என்ன நான் கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, இப்போ எங்கள் வீடை நாங்கள் பிரச்சனைக்காக பூட்டியிருக்கோம், அதை எதுக்கு உடைச்சாங்கன்றது ஃபஸ்ட்டு கொஷின் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கடையுமே உடச்சிருக்காங்க, உடச்சி பொருள்களை எடுத்திருக்காங்க. வீட்டில் வந்து ஏசியெல்லாம் கழட்டி எடுத்துன்னு போயிருக்காங்க போல்.
எல்லா பொருளுமே அப்படி அப்படியே விட்டுட்டு வந்தோம்ல, இதுக்குன்னு இரும்பு பூட்டு தான் வீட்டு மேலெல்லாம் ஏறி உடச்சி எடுத்திருக்காங்க. இவங்க இந்த மாதிரி உடச்சி எடுத்தது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. காரில் இருந்த மொத்த பார்ட்ஸு, சீட்டு அதெல்லாம் பிரித்து எடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியை வண்டியோடு தூக்கின்னு போயிட்டுருக்குறாங்க. அந்த லாக் பண்ணதை மெக்கானிக் வச்சு லாக்கை உடச்சி எடுத்து வண்டி எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க, பேட்ரி வண்டியை. இவ்வளவும் பண்ணது யாருமா பேர் சொல்லுமா, இல்லை ஃபோட்டோ எடுத்தீங்களா? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, இப்போ பண்ணுறீங்களே. இந்த பிரச்சனை நடந்து ரெண்டு வாரம் ஆகுதான். ஃபோனை போட்டு எந்த கடன்காரனும் என் வீட்டு வாசல் வந்தது கிடையாது, இன்றைக்கி வந்திருக்கானுங்க. உங்களை பெற்றதால தான் இனி ஜென்மத்துக்கு என் வீட்டு வாசல் வராதுன்னு என்ன கேட்குறாங்க. நான் மட்டும்தான் அதுக்கு காரணம்னு எனக்கு புரியல. இன்னொன்று, கடன் கொடுத்தவங்க யார்கிட்ட பணம் கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட தான் கேட்கணும். எதுக்கு என்னோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறாங்க? இது ஒரு கொஷின் மார்க் தானே. ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்க முதியோருங்களை போய் மன உளைச்சல் பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து காவல்துறையில் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஒரு எந்த ரூல்ஸுமே கிடையாது என்னோடய பேரண்ட்ஸ் அங்கே போய் கேட்க. அவங்க அது மட்டும் இல்லாமல் அடியாளுங்களை கூப்பிட்டு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா அம்மாவை வந்து மிரட்டல் விட்டுருக்காங்க, அடியாளுங்களை கூப்பிட்டு போய் மிரட்டல் விட்டுருக்காங்க. இப்போ யூடியூப்பில் சில வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது, பேசினா அது வந்து ப்ராப்ளம் வரும். அந்த வார்த்தையை நான் சொல்லலை. அந்த மாதிரி அடியாளுங்களை காசு கட்டி கூட கூப்பிட்டு போய் மிரட்டியிருக்காங்க. எதுக்கு நீங்கள் பொண்ணுங்களை பெற்றுக்கு நீங்கள் வேற கேட்டிருக்காங்க. ரொம்ப எங்கள் அப்பா அம்மாவை மன உளைச்சல் ஆக்கியிருக்காங்க. இதுக்கான ஆக்ஷன்ஸ் ஒரு பொண்ணாக என்னால் கண்டிப்பாக எடுக்க முடியும், எடுக்க முடியாதுன்னு கிடையாது. நீங்கள் இந்த கடன் வந்து என்கிட்ட யாருமே கொடுக்கல, என்னாண்ட ஃபஸ்ட்டு கேட்கக்கூடாது. ஆனால் என் பேரண்ட்ஸை வந்து தொந்தரவு பண்ணுறதால, எங்கள் அக்காவையே தொந்தரவு பண்ணால் கூட நான் வந்து சப்போர்ட்டுக்கு கண்டிப்பாக வருவேன். நீங்கள் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அவர் சார்ந்தவங்ககிட்ட எங்கே இருக்காங்க என்னன்னு நீங்கள் விசாரிக்கலாமே தவிர எங்களை நீங்கள் வந்து பணம் கேட்கக்கூடாது. அதே போல் எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. எங்கள் கையெழுத்து வாங்கியிருக்கீங்களா நான் கேட்குறேன். அவர்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்க, அதை நாங்கள் சாப்பிட்டதை நீங்கள் பார்த்தீங்களா? நான் அதை தான் நான் கேட்குறேன். சொல்லப்போனால் நான் வந்து மனைவியில் கணக்கே கிடையாது. நான் வந்து நீங்கள் அங்கே இருக்கும்போது நீ எல்லாம் மனைவி கிடையாது, வப்பாட்டி வப்பாட்டின்னு சொன்னீங்க. இப்போ எதுக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்குது இருக்குதுன்னு என்ன குடைச்சல் கொடுக்குறீங்க? ஃபோன் கால்ஸ் மூலியமாக எனக்கு குடைச்சல் வருது. சரி ஓகே, இப்போ ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு ஒரு குடும்பம் அழியிறதுக்கு ரொம்ப காரணமாக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு தொடர்ச்சியாக இது போல் எங்கள் அம்மா அப்பாவுக்கு மிரட்டல் விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாவது எப்படி சொல்கிறது, நீங்கள் எங்கே வந்து எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட போகிறீங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு நான் வந்து கண்டிப்பாக எடுப்பேன். ஏன்னா ஒன்றுமே பண்ணாத, ஒரு தப்பு பண்ணாத எங்களை மாதிரி ஒரு கேவலமான பிறவிகளை பெற்றெடுத்தது மட்டும்தான் அவங்க தப்பு. நான் என்ன சத்தியமாக சொல்லிக்குவேன். இவ்வளோ ஒரு மனவேதனை எங்கள் பேரண்ட்ஸ் இன்றைக்கி அவங்க வந்து ஃபோன் பண்ணணுன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் நான். எனக்கு கால் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்து எதையுமே பேசல. இனிமேல் என் வீட்டு வாசலே வராதுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நான் பண்ணிட்டு போன கல்யாணம். நீ பண்ணது தான் மாமா. நீ எங்கே இருந்தாலும் இதுக்கு பதில் சொல்லு, தயவு செஞ்சு. யாரும் அங்கே போகக்கூடாது, அதுதான் நான் கேட்டுக்குவேனே. நீ எங்கே இருக்கிறியோ தயவு செஞ்சு பார்த்துக்கோ. யாரும் வந்து எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போகக்கூடாது.
போகிறவங்களுக்கு கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லையா? நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் பண்ண பிரச்சனைக்கு உங்கள் அம்மா அப்பாவை வந்து எதனா கேட்டால் உங்களால் தாங்கிக்க முடியுமா? அதே போல் அவங்க அவங்க பெற்ற அம்மா இருக்காங்கல்ல, அங்கே போக வேண்டியதானே? இருக்கிற இடத்த கூட நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்கார பெற்றவங்க அம்மா வந்து மாங்காட்டில் இருக்காங்க. மாங்காட்டில் போய் தேடுங்க, சரிங்களா? தயவு செஞ்சு மாங்காடு மாங்காட்டில் தான் இருக்கிறாங்க எங்கள் மாமியார், சரிங்களா? அவங்கள போய் தேடி என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுங்க பிரச்சனை. தயவு செஞ்சு எங்கள் பேரண்ட்ஸ் அண்டை போகாதீங்க. அதுக்கு உங்களுக்கு துளி கூட ரைட்ஸ் கிடையவே கிடையாது. அவங்க என்றைக்கோ பொண்ணுங்க இல்லைன்னு தலைமொழிக்கு விட்டுட்டாங்க, இனிமேல் வராங்கன்ட்டாங்க. வ நான் இப்போ போகிறதுக்கு எந்த ஆப்ஷனும் இல்லை. ஃபோன்லையாவது பேசுவாங்க, ஒரு ஆறுதல் நமக்கு இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி ஒன்று புரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அம்மா அப்பா அண்ணன், ஆனால் எல்லாருமே எங்கள் அம்மா அப்பா கூட கால் பண்ணி சரி இப்படிலாம் பண்ணாங்க போனாங்கம்மா, வந்துச்சு பிரச்சனை ஓகே. ஏன்னா அவங்க வந்து வயசானவங்க ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்களை போய் மிரட்ட முடியாது. மிரட்டுனா அவங்க அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இப்போ வந்து மிரட்டினவங்க மேலே போய் தான் கண்டிப்பாக வந்து பழி வந்து நடக்கும். கண்டிப்பாக அவங்க மேலே தான் ஆக்ஷன்ஸ் எடுக்க முடியுமே. சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துக்கு தேடி வராங்கன்னா எதுக்கு? பணம் எங்கே இருக்குதோ எங்கே போய் கேட்கணும்னு வருவீங்களா நீங்கள்? ஏன் பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து கேட்க வேண்டியதானே? உன் மருமகனுக்கு கொடுக்கட்டுமானே கேட்டால் கொடுத்தீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். ஆ அதே போல் தேடி வந்தவங்க கிட்ட பணம் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். சாட்சிக்கு கையெழுத்து போட்டிருக்காரு. சாட்சிக்கு கையெழுத்து போட்டு தான் இன்றைக்கி ரோட்டில் வந்தது. தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்களை நான் ஒன்று சொல்லிக்கிறேன், கடன் வாங்கி கூட உங்கள் கஷ்டத்துக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. ஒருத்தவங்க கடன் வந்து கேட்குறான்னு சாட்சிக்கு மட்டும் போய் நின்றுடாதீங்க. விட்டு அவங்க போயிடுவாங்க, நம்ம தலையில் வந்து விடியும். அதுக்கப்புறம் குடும்பம் இப்படி தான் சின்ன பின்னமாக ஆகும். எங்கள் குடும்பம் சின்ன பின்னமாக ஆனதுக்கு காரணம் ராஜ்குமார் தான். அவனை இன்னிய வரைக்கும் தேடி கண்டுபிடிக்க முடியல. நாங்களே மூணு நாலு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவன் போட்ட யூடியூப்பில் போட்டு அதை மக்கள் வந்து ஒரு கண்டென்ட்டாக பார்த்துட்டு போனீங்களே தவிர யாரும் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி அவன் எங்கே இருக்கான்னு ஒரு தகவலும் சொல்ல. மீடியாவில் சொன்னாவது ஒரு நமக்கு நன்மை கிடைக்கணும். தொண்டை தண்ணி வத்த நான் கட்டி பார்த்துட்டேன். கண்டிப்பாக நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஒரே ஒரு விஷயந்தான் மாமா, நீங்கள் இந்த வீடியோ எங்கேருந்து பார்த்தாலும் நான் சொல்லக்கூடியது, அப்பா அம்மாவை தொந்தரவு யாரும் பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்பா அம்மாவை அப்படி மீறி தொந்தரவு பண்ணாங்கன்னா நான் இப்போவே எங்கள் அம்மா கால் பண்ணி சொன்ன அன்றைக்கே நான் வந்து வக்கீல் கால் பண்ணிட்டேன், போலீஸ்க்கும் கால் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு யாராவது வந்தால் அடுத்த செகண்ட் கால் பண்ணுங்கம்மா. துளி ரூல்ஸ் கூட கிடையாது. ஏன்னா வட்டிக்கு விற்றுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து சாதாரணமாக கிடையாது, வட்டிக்கு விற்று சாப்பிட்ருக்காங்க. வட்டி வாங்கி சாப்பிட்றது அவ்வளோ பெரிய பாவம் உண்மையாலுமே. அர்ஜென்ட்டுக்கு வட்டி கொடுக்குறது நல்ல ஒரு விஷயந்தான். ரெண்டு பைசா மூணு பைசாவுக்கு வந்து ஒரு கல்யாணத்துக்கு, எமர்ஜென்சிக்கு, மருத்துவ செலவுக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அவங்களாம் வந்து தெய்வத்துக்கு கூட நிகரானவங்க சொல்லிடலாம். ஆனால் ஒருத்தன் வந்து அவன் ஆசையை தூண்டி இதை பண்ணுறா அதை பண்ணுறா நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்து பத்து பைசா வட்டி வாங்கி சாப்பிட்ருக்கான். அந்த மாதிரி ஆளுங்க தான் எங்கள் அம்மாவை போய் டி ஆளுங்களை வச்சுன்னு தொந்தரவு பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் அம்மா அப்பா எங்கள் அப்பா ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, என்னை கேட்டு கொடுத்தீங்களாப்பா, என்கிட்ட கையெழுத்து வாங்கினீங்களா, என் வீடு தேடி இப்போ எதுக்கு வரீங்க போங்கன்னு அவர் தைரியமாக பேசிட்டார். பேசினவரை மிரட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலு பேர் வந்து பிளாக் கலர் அந்த யூனிஃபார்ம்லாம் போட்டால் கிராமத்தில் ஆளுங்க தானே பயந்துருவாங்கன்னு சொல்லி. இன்னொரு விஷயம், போகிறீங்களே கடங்காரங்க, உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ஊர்லேயே அவர் கடன் வாங்கிட்டு போய்க்கிறாரு தெரியுங்களா? அதுக்கு நாங்கள் எங்கே போய் நாங்கள் பதில் சொல்கிறது? ம் ஊர்லேயே கடை வாங்கி வச்சுட்டு போய்க்கிறாரு, அதையும் எங்கள் அப்பா அம்மா அடைக்கணுமா கேட்குறேன். உங்களெலாம் நான் வந்து நியாயமாக ஒன்று யோசித்து நியாயமாக ஒரு செயல்படுங்க தயவு செஞ்சு, சரிங்களா? ஒரு வீடு தேடி போகிறீங்க, எந்த ஒரு இதில் போகிறீங்க நீங்கள்? எங்களை பெற்றுட்டாங்கன்னா அங்கே போயிடுவீங்களா? நீங்கள் அங்கே போய் நின்றுவீங்களா? ஆ என்ன சா என்ன ப்ரூஃப் இருக்குது அவங்களாண்ட போய் நின்றுட்டு இருக்கீங்க? அவங்க மன உளைச்சல் ஆக்கிட்டீங்கன்னு ஒரே ஒரு மனித நேயத்தில் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், மொத்த பேரையும் கூப்பிட்டு உள்ளே வச்சுருவாங்க. அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இனி யாராவது அங்கே போய் நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வருவேன், நான் வந்து ஆக்ஷன் எடுப்பேன். எங்கள் அம்மா அப்பா என்னை ஒதுக்கி வைக்கலாம், ஏன்னா நான் தப்பு பண்ண ஒதுக்கி வச்சுருக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா நான் போய் நிற்பேன். ஒரு பொண்ணாக என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன். சாதாரணமாக என்னை நினச்சிடாதீங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பதில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு வயசானவங்களை இந்த மாதிரி துன்புறுத்தலாமா? அதுக்கு மட்டும் எல்லாருமே பதில் சொல்லுங்கள்.